அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகரத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி, கோயம்புத்தூர் மாநகர காவல், மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயிர் ட்ரஸ்ட் இணைந்து அடுத்த மாதம் அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் விபத்தில்லா வாரமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு தினம் நம்ம மாநகரத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட 5 முக்கியமான சாலைகளில் பொதுமக்கள், கல்லூரியில் இருக்க மாணவர்கள், தொண்டு நிறுவனங்களோட இணைந்து அனைத்து இந்த சாலைகளிலும் வந்து ஹியூமன் செயின் மூலமாக சாலை பாதுகாப்புடைய ஒரு ரோட் சேஃப்டிக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 10,000 மாணவர்கள், தொண்டு நிறுவனங்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து இந்த பேரணியில் இந்த ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷனில் வந்து இன்னைக்கு கலந்து கொண்டிருக்காங்க. கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் மாவட்டத்தை வந்து ஒரு முன்மாதிரி மாவட்டமாக சாலை பாதுகாப்பில் வந்து கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு திட்டத்தில் வந்து இது ஒரு முக்கியமான பங்கு. வர காலங்களில், வர வாரங்களில் வந்து இன்னும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மற்றும் கோயம்புத்தூர் மாநகரத்தில் வந்து சாலை விபத்துகளால் வந்து இருக்கிற உயிர்கள் வந்து குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி இது வந்து தொடர்ந்து நம்ம அடுத்த மாதம் வந்து நடக்குது. மற்றும் இதன் மூலமாக வந்து பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து நல்ல முறையில் கொண்டு போக்குறதுக்கான உண்டான ஒரு பல வகையான நிகழ்ச்சியாக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு நம்ம தொடங்கியிருக்கோம்.
சார், இப்போ இந்த கோவில்பாளையத்தில் அந்த கிரேஸ் சைல்டு கேர் ஒன்று காப்பகம், அதில் 2 வயசு மாணவன் விஷ்ணுங்கிறவனை வந்து அங்கே இருக்கிற இன்சார்ஜ் செல்வராஜ் அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணிருக்கோம்?
அது சம்பந்தமாக காவல்துறை மற்றும் டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் சார்பாக விசாரணை வந்து இன்னைக்கு நடைபெற்று வருகிறது. அதுக்கு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க உண்டான ஆல்ரெடி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கோம் நம்ம.
அதே போல் அந்த பூ மார்க்கெட்டில் வந்து ட்ரெஸ் கோடு ஒரு பொண்ணு வந்தது, வழக்கறிஞர் பயிற்சி பண்ணிட்டு இருக்குது. அந்த பொண்ணு உள்ளே கொண்டு வந்து அரைகுறை ட்ரெஸ்ஸோட வந்திருக்காங்கன்னு சொல்லி பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
காவல்துறை வந்து அதுக்கு சார்ந்த ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து காவல்துறை சார்பாக வந்து கடந்த 2 நாள் முன்னாடி வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
ஒரு சில பேர் யூடர்ன்ல வந்து நிறைய விபத்துகள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அதை மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார் இதுல?
யூட்டர்னால அதிக அளவில் டிராஃபிக் ஏற்படுது சார். சரியான டைமுக்கு போக முடியல ஸ்கூல் காலேஜஸ்க்குலாம்.
இது சம்பந்தமாக வந்து நம்ம மாவட்ட அளவிலான ரோட் சேஃப்டி கமிட்டி மீட்டிங்கில் கூட இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் வந்து you turn வந்து நம்ம as per specifications, as per IRC ஸ்டாண்டர்ட்ஸோட இருந்து அதை வந்து சரி பண்ணி பொதுமக்களுக்கு வந்து நல்ல முறையில் கொண்டு வரதுக்குண்டான ஒரு அசஸ்மெண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இதை வந்து சரி பண்ணிட்டு பொதுமக்களுக்கு ஒரு ஸ்மூத்தான டிராஃபிக் கொண்டு வர நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
அதே போல் பென்ஸ் காரில் போகிறவங்கள வந்து டிராஃபிக் ஒன்றுமே பண்ணுறதில்ல. டிராஃபிக் ரூல்ஸில் டூ வீலரில் போகிறவங்களுக்கு மட்டும் சார்ஜ் நிறைய போடுறாங்கன்னு குற்றச்சாட்டு.
இல்லை, அந்த மாதிரி ஏதாவது குறிப்பாக இருந்தால் காவல்துறை மூலமாக வந்து நடவடிக்கை எடுத்து நம்ம வலியுறுத்துறோம். நன்றி.
Okay, thank you sir.
Thank you.